வல்லோனின் தூதர் வான்மதியே யாரசூலல்லாஹ், வல்லோனின் தூதர் வான்மதியே யாரசூலல்லாஹ், வளமான அரசில் வாழ்ந்தவரே யாரசூலல்லாஹ், எல்லோரும் போற்றும் கண்மணியே யாரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யாரசூலல்லாஹ், வல்லோனின் தூதர் வான்மதியே யாரசூலல்லாஹ், வளமான அரசில் வாழ்ந்தவரே யாரசூலல்லாஹ், எல்லாரும் போற்றும் கண்மணியே யாரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யாரசூலல்லாஹ். அழகு மக்கா நகர்தனிலே அவதரித்தீரே, ஆமினார் அப்துல்லா செல்வமாய் திகழ்ந்தீரே, எழில் மிகுந்த குறைசி குலம் தனில் சிறந்தீரே, இந்த உலகம் வாழ வந்துதித்த யாரசூலல்லாஹ். பிறக்கும் முன்னே தந்தையாரை இழந்து விட்டீரே, பிறந்த பின் ஆறாம் வயதில் தாயை இழந்தீரே, பெரிய தந்தை ஆதரவில் வளர்ந்து வந்தீரே, பேரருளை பெற்ற பயகம்பரே யாரசூலல்லாஹ். அரபு நாட்டின் வர்த்தகராய் பெயரெடுத்தீரே, அருமையான கத்திஜாவை மனம் புரிந்தீரே, திறமையான பாத்திமாவை உலகில் தந்தீரே, இருலோகம் போற்றும் பெருமானே யாரசூலல்லாஹ், வல்லோனின் தூதர் வான்மதியே யாரசூலல்லாஹ், வளமான அரசில் வாழ்ந்தவரே யாரசூலல்லாஹ், எல்லாரும் போற்றும் கண்மணியே யாரசூலல்லாஹ், இஸ்லாத்தை தந்த நபிமணியே யாரசூலல்லாஹ். தனிமையாக ஹீராவில் தவம் செய்தீரே, தன்மையான அல்லாவை நினைத்து வந்தீரே, புனிதமான ரமலானில் லைலத்துல் கத்ரில் புகழோங்கும் குர்ஆனை பெற்றீர் யா ரசூலல்லாஹ். இறையவனின் ஆணைதனை ஏற்று வந்தீரே, இங்கிதமாய் தௌஹீதை தினம் உரைத்தீரே. குறைமதியார் எதிர்த்த போதும் துணிந்து நின்றீரே, குன்றாமல் சேவை செய்தவரே யா ரசூலல்லாஹ். தீயவர்கள் கொடுமையெல்லாம் பெருகியதாலே நேயர் அபுபக்கருடன் மதினா சென்றீரே. தூயவனாம் அல்லாவின் கருணையினாலே தீன் மார்க்கம் எங்கும் பரவச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ். வளமான அரசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். எல்லோரும் போற்றும் கண்மணியே யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ். விதவையர்கள் மனம் புரிய வழிவகுத்தீரே, வாஞ்சையான கல்வி பெற தினம் உழைத்தீரே. அதிகரித்த மடமையெல்லாம் அழித்து விட்டீரே, அறமான வாழ்வு தந்தவரே யா ரசூலல்லாஹ். ஏகநாயன் அழைப்பில் மெகராஜ் சென்றீரே, இனிமையாக இறைவனோடு உரை புரிந்தீரே. வாகையோடு நேரில் கண்ட நாதரும் நீரே, வாஞ்சை மிகும் நபி நாயகமே யா ரசூலல்லாஹ். சொல்லும் செயலும் இணைந்தவாறு வாழ்ந்தவர் நீங்கள், சோபிதமாய் தூய வாழ்வும் பெற்றவர் நீங்கள். அல்லும் பகலும் இறைவனையே தொழுதவர் நீங்கள், அழகான ஐந்து கடமை தந்த யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ். வளமான அரசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். எல்லோரும் போற்றும் கண்மணியே யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ்.
பாங்குடனே சொர்க்க நரகம் கண்டு வந்தீரே. பாந்தமுடன் கௌதர் நீரை கொண்டு வந்தீரே. பாங்குடனே சொர்க்க நரகம் கண்டு வந்தீரே. பாந்தமுடன் கௌதர் நீரை கொண்டு வந்தீரே. தாங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை யா ரசூலல்லாஹ். நன்மை மேவிடும் சர்தார் நபியே யா ரசூலல்லாஹ். பார்ப்புகழும் மதினாவில் வாழ்ந்திட்ட போதும் பகைவர்களும் பாவிகளும் சூழ்ச்சி செய்தாரே. போர் புரியும் நோக்கத்தோடு திரண்டு வந்தாரே. பெரும் வீரத்தோடு முறியடித்தீர் யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ். வல்லோனின் தூதர் வான்மதியே யா ரசூலல்லாஹ். பலமான அரிசில் வாழ்ந்தவரே யா ரசூலல்லாஹ். எல்லாரும் போற்றும் கண்மணியே யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை தந்த நபிமணியே யா ரசூலல்லாஹ்.